இந்த ஏழு விஷயங்கள் தான் நம்ம தொந்தியை வந்து குறையாமல் அப்படியே சேஃபாக பாதுகாக்குது. ஸோ தொந்தி வந்தாலே நீங்கள் அலர்ட் ஆகிடணும். கொழுப்புக்கள் நிறையா நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகிருக்கு. லாக்டோஸு, குளோட்டினுங்கிற புரோட்டீனும் நம்ம உடம்புல நிறையா ஸ்டோர் ஆகிருக்கு. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இந்த கொழுப்புக்களை எப்படி கரைய வைக்கலாம், எப்படி தொந்தியை கம்மி பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற ஒம்பது ஐட்டமே யார் வேணால் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் நான் சொல்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைஞ்சே தீரும். நூற்றி எண்பது நாள், முப்பதாவது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அறுபதாவது நாளில் கட்டாயம் நீங்கள் வெயிட் செக் பண்ணி பாருங்கள், கம்மியாக இருப்பீங்க. ஆனால் உணவு வகைகள், எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு பூண்டு காலையில் குடிக்கணுன்னா நைட் டைமே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஏழு பூண்டு உரித்து நல்லா தட்டிக்குங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே சிம்மில் வச்சு அப்படியே ஹீட் பண்ணுங்கள். அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஆகணும். அப்படியே ஆறினோடனே எடுத்து வச்சுருங்க. குடிக்கிற தன்மைக்கு வந்தவுடனே ஃபஸ்ட்டு இன்டேக் அதை குடிச்சிருங்க. அன்பு வணக்கங்க. நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா, சார் தொப்பை வந்துருச்சு சார், நானும் அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக ட்ரை பண்ணுறேன் சார், என்னால் கொஞ்சம் கூட குறைக்கவே முடியல சார், நான் என்ன செய்கிறது? சாப்பாடு கம்மியாக தான் சாப்பிட்றேன், சர்க்கரை சேர்த்திக்கிறதே இல்லை, டீ காஃபி குடிக்கிறதே இல்லை, வாக்கிங் போகிறேன், ஒல்லியாக தான் சார் இருக்கேன், ஆனால் தொப்பை மட்டும் இருந்துக்கிட்டே இருக்குது சார், நான் என்ன தான் சார் செய்கிறது அப்படின்னு உங்கள் கேட்குறீங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இதே கேள்வி தான். தொப்பை அதிகமாகிடுது, தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி பார்த்திங்கன்னா சதை அங்கங்கே கட்டுக்கட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏன் நமக்கு இந்த பெல்லி ஃபேட், அதாவது தொப்பை ஏன் ஏற்படுது, என்ன ரீசன், ஏழு விதமான காரணங்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற வழிகளை பார்க்கலாம். என்னென்ன வழிகள், வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நாம் இதிலிருந்து நம்ம வெளியில் வரலாங்கிறத கன்க்ளூஷன் பார்ட்டில் சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, நூறு சதவிகிதம் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஃபஸ்ட்டு ஏன் இந்த தொப்பை நமக்கு குறைய மாட்டேங்குது, எதனால் வருதுங்கிறத தெரிஞ்சாதான் அதுக்கு என்ன செய்யலாங்கிற புரிதல் தன்மை நமக்கு வரும். மொத்தம் ஒரு ஏழு காரணங்கள்ங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தொப்பை வரத்துக்கு முக்கியமான காரணம் சமையல் எண்ணெய்கள். அதாவது சமையல் எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா refined oil, palm oil oil, அதுவும் ஹோட்டல்லலாம் சொல்லவே வேண்டாம், எந்த ஆயில் போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது, யூஸ்டு ஆயில் கூட நம்ம போடுறாங்க. அதனால் சமையல் எண்ணெய்கள் நீங்கள் வீட்டில் வாங்குறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே செக்கு எண்ணெய் வாங்குங்க. நல்ல எண்ணெய் ஆகட்டும், கடல் எண்ணெய் ஆகட்டும், விளக்கெண்ணெய் ஆகட்டும், தேங்காய் எண்ணெய் ஆகட்டும், செக்கில் ஆட்டின எண்ணெய் கொஞ்சம் நேராக போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க, நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது ஹோட்டல் ஃபுட்டு. ஹோட்டல் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக சம் சுவையூட்டிகள், அஜினோமோட்டா, அப்புறம் ஃப்ரிட்ஜில் நிறையா நாள் வச்சுருந்த திங்ஸு, ஃப்ரோசன் ஐட்டம்ஸு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுனால, அதேமாதிரி ஆயில் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாது. ரொம்ப பிராண்டட் ஹோட்டலுக்கு போனால் கூட இன்றைக்கி பாம் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ரெண்டாவது விஷயம் ஹோட்டல் ஃபுட்டு, இதனால் நமக்கு தொந்தி குறைய மாட்டேங்குது, இதனால தான் நமக்கு தொந்தியே ஏற்படுது. மூணாவது விஷயம் லேட்டாக சாப்பிட்றது, அதாவது லேட் நைட் ஃபுட்டு.
ஒரு நூறு பேர் சர்வே பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு நூறு பேர் எப்போவுமே என்னோடய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் லைவ்லேயே இருப்பாங்க. எத்தனை மணிக்கு சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஃப்ரைடே அன்றைக்கி எனக்கு சொல்லணும்னு சொல்லி நான் ஒரு வாய்ஸ் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தா மேக்ஸிமம் எல்லாமே ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணிக்கு தாங்க சாப்பிட்றாங்க. அதுவும் ஃபுல் கட்டு கட்டுறாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த லேட் ஃபுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொ நம்மளோட கொழுப்புக்கள் நம்ம உடம்புலேருந்து குறையாமல் இருக்கிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவது ஃபுட் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபுட் இன்டாலரன்ஸ்னால் என்னங்க? ஃபுட்டு வந்து நம்ம உடம்புல ஏற்றுக்காமல் எதிர்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவில் பார்த்திங்கன்னா சர்க்கரை இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. எல்லா உணவுலையும் சர்க்கரையும் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. உடலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு மற்றெல்லாம் கழிவுகளாக வெளியில் வரணும். ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் பார்த்திங்கன்னா லாக்டோஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான சுகர், குளோட்டின் அப்படிங்கிறது ஒரு வகையான புரோட்டீன். இந்த லாக்டோஸ் என்ன ஆகுதுன்னா எந்தெந்த பொருட்கள் அதிகமாக இருக்குதுன்னு பாருங்கள். பால் பால் பொருட்கள், ஐஸ்கிரீமு, மில்க் சாக்லேட்ஸ், இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாக்டோஸுங்கிற சுகர் அதிகமாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா அந்த லாக்டோஸ் சுகர் ஜீரணமாகாமல் வயிற்று பகுதியில், தொடை பகுதியில், இடுப்பு பகுதியில் அங்கங்கே போய் ஸ்டோர் ஆகிடுது. ஸோ நம்ம உடம்புல சுகர் வேணும், ஆனால் இந்த லாக்டோஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பால் பொருட்கள் இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால அப்படியே ஸ்டோர் ஆகிடுது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா குளூட்டின். குளூட்டினுங்கிறது ஒரு வகையான புரோட்டீன். இது எதில் இருக்குன்னா நம்ம மைதா மாவு சாப்பிட்றோம், ப்ரெட்டு சாப்பிட்றோம், கேக்கு சாப்பிட்றோம், பிஸ்கட் சாப்பிட்றோம், பீஸா சாப்பிட்றோம், பப்ஸு சாப்பிட்றோம், நூடுல்ஸ் சாப்பிட்றோம், பேக்கடு ஃபுட்டு, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்க. இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பேக்கடு ஜூஸு, இதில் எல்லாம் புரோட்டீன் இருக்குது. இந்த புரோட்டீன்லாம் டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது. டைஜஸ்ட் ஆகாமல் எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறீங்களோ அங்கங்கே போயிட்டு அங்கங்கே ஸ்டோர் ஆகிறதுனால தான் உங்களுக்கு தொந்தி குறைய மாட்டேங்குது, சதை உங்களுக்கு குறைய மாட்டேங்குது. ஓகேங்களா? இதுக்கு பேர் வந்து ஃபுட் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் டெஸ்ட்டு கூட வந்துருச்சு. ஃபுட் டாலரன்ஸ், லாக்டோஸ் அளவு எவ்வளோ, குளோட்டின் அவ்வளோ அளவு எவ்வளோ இருக்குங்கிறத ப்ளட் டெஸ்ட் கொடுத்தாலே இன்றைக்கி ரிப்போர்ட் சொல்லிவிடுவாங்க. மெடிக்கலில் இன்றைக்கி அதுக்கும் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்கிப். அதாவது நம்ம உணவை வந்து ஸ்கிப் பண்ணுறது. ஆஹா, நான் ரொம்ப உண்டு குண்டாயிட்டேன், ரொம்ப தொந்தியாக இருக்குது, காலையில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்போ ஸ்கிப் பண்ணுறீங்களோ அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து ப்ரீத் பண்ணுறோம். பசியினால் என்ன பண்ணுறோம், மூச்சு வாங்கும் பொழுது அந்த மூச்சுக்களை என்ன பண்ணுதுன்னா அந்த காற்று, அந்த காற்றுல உள்ள நச்சுப் பொருட்களை எல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி அந்த கொழுப்போடு போயிட்டு, ஏற்கனவே நம்மக்கிட்ட லாக்டோஸ் இருக்குது, குளோட்டின் இருக்குது, அதோடு போய் சேர்ந்துறதுனால காற்று உடம்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, உள்ளே போய் போய் நிறைய கொழுப்புக்கள் அப்படியே ஸ்டோர் ஆகிடுது, காற்றோட போய் ஸ்டோர் ஆகிடுது. அதனால் ஃபுட்டு ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபுட்டு ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு தொந்தி அதிகமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாவது விஷயம், டாக்டர்ஸ் கிட்டலாம் கேட்டால் சொல்லுவாங்க ஃபேட்லாக் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னாங்க, நம்ம இப்படியே சாப்பிட்டு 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 அந்த லாக்டோஸும் குளோட்டின் ப்ரோட்டீனும் அப்படியே நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி வயிறு பகுதி தொந்தி பகுதி ஆகிடுது.
தொடப்பகுதி, இடுப்பு பகுதி எல்லாம் போயிட்டு ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ராயல் ஆர்கான்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா lungs, liver, heart, kidney, spleen, இந்த ஒவ்வொரு பார்ட்லேயும் இந்த கொழுப்புக்கள் போயிட்டு அப்படியே ஸ்டோர் ஆகிடுது. புரியுதுங்களா? அதை என்ன ஆகிடுதுன்னா அந்த எல்லா ஃபேட்டுமே லாக் மோடுக்கு வந்துடுது. புரியுதுங்களா? உடம்புல போயிட்டு போயிட்டு செட்டில் ஆகி செட்டில் ஆகி செட்டில் ஆகி அப்படியே லாக் மோடில் இருக்குது. ஃபேட் லாக் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க, டாக்டர்ஸை கேட்டால் சொல்லுவாங்க. அங்கங்கே அப்படியே போயிட்டு செட்டில் ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது அதில் இருக்கிறது ஏதாவது கெட்ட கொழுப்புகள் இருந்தாலும் ஸ்டோர் ஆகிடுது, கொஞ்சம் தான் வெளியில் வருது. அதை நீங்கள் கழிக்கிறதுக்கு, அதை டைஜஸ்ட் ஆகிறதுக்கு எந்த வேலையுமே நம்ம செய்கிறதில்ல. அதனால தான் நமக்கு தொந்தி குறையிறதில்ல அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. கடைசியாக ஏழாவது விஷயம், டீப் ஸ்லீப். நல்ல தூக்கம், டீப் ஸ்லீப் நமக்கு இல்லைங்க. அடுத்தது ஒர்க் ஸ்ட்ரெஸ். அதாவது இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, டீப் ஸ்லீப்பும் நமக்கு இல்லை. ஸோ தூக்கம் கட்டாயம் தூங்கணுங்க. தூக்கம்ங்கிறது ஒரு மருந்து. மேக்ஸிமம் ஏழு எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் இரவு தூங்கிடணும். அதே மாதிரி ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கக்கூடாது. இந்த ஏழு விஷயங்கள் தான் நம்ம தொந்தியை வந்து குறையாமல் அப்படியே சேஃபாக பாதுகாக்குது. இது என்ன ஆகுதுன்னுங்க, இந்த லாக்டோனும் லாக்டோஸும் குளோட்டினும் நம்ம உடம்புல ஸ்டோர் ஆக ஸ்டோர் ஆக உள்ளே இருக்கிற ஒவ்வொரு ராஜ உறுப்புகள்லேயும் அதே கொலஸ்ட்ராலு, அந்த சுகரும் அந்த புரோட்டீனும் ஸ்டோர் ஆகிட்டு lungs, liver, heart, kidney, spleen, குடல் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகுது. எல்லாத்துலேயுமே போயிட்டு கொழுப்புக்கள் ஸ்டோர் ஆகிடுது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வயிறு உப்பசமாக இருக்கும், ஸ்டொமக் அப்படியே ப்ளோட்டிங்காக இருக்கும், கேஸ்ட்ரிக் இஷ்யூ ஆகும், டைஜஷன் இஷ்யூ ஆகும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ ஆகும். இதெல்லாம் எப்போ வரும்னு பாருங்கள். எப்போ உங்களுக்கு தொந்தி வருதோ, இல்லை தொந்தி வராமையே உங்கள் உடம்புல ஃபுல்லாக எப்போ அந்த லாக்டோஸும் குளோட்டினும் ரொம்ப ஃபுல்லாக டெபாசிட் ஆகிடுதோ, அதுக்கப்புறம் இந்த இஷ்யூலாம் வந்ததுக்கப்புறம் பிபி வரும், சுகர் வரும். சுகர்னால் டயபெட்டிக்ஸ் வந்துடும். டயபெட்டிக்ஸ் வந்தோன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகும், பிரெயின் அஃபெக்ட் ஆகும், நர்வ்ஸ் அஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டாக நமக்கு டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் நமக்கு சொல்யூஷன் வராது. இதுதாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ தொந்தி வந்தாலே நீங்கள் அலர்ட் ஆகிடணும். கொழுப்புக்கள் நிறையா நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகிருக்கு. லாக்டோஸு லாக்டோஸுங்கிற சுகரும் குளோட்டினுங்கிற புரோட்டீனும் நம்ம உடம்புல நிறையா ஸ்டோர் ஆகிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணணும்னு பாருங்கள். இப்போ சொல்யூஷனை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு உணவு வகைகள். உணவு வகைகள் பற்றி நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு, காலையில் உணவை ஸ்கிப் பண்ணிடுறீங்க. இல்லை சார் நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், உடம்பு ரொம்ப பாடி இருக்குது, எனக்கு ரொம்ப தொந்தி இருக்குன்னு சொல்லிட்டு காலையில் சாப்பிடாம நான் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்றேன், ஒரு ஜூஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. காலையில் நேரத்தில் அவசியம் சாப்பிடுங்க. நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல அட்லீஸ்ட் ரெண்டு இட்லியாவது சாப்பிடுங்க. சாம்பார் ஒரு மூணு கப்பு நாலு கப்பு நல்லா ட்ரையாக இல்லாமல் நல்லா லிக்விடாக சாப்பிடுங்க. மேக்ஸிமம் இந்த கார்போஹைட்ரேட் சைட்ஸத்தை கம்மி பண்ணுங்கள். இட்லி சாப்பிட்ணுன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. அப்படியே காலையில் நேரத்தில் இட்லி சாப்பிட்ணும், தோசை சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க, உங்களுக்கு நிறையா நாட்டு மருந்து அரிசி வகைகள் இருக்குது. அதை வாங்கி அதில் நீங்கள் இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க. நைட் டைம் வேணால் காலையில் டைம் மட்டும் சாப்பிடுங்க. காலையில் நேரத்தில் பொங்கல் சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது, மசால் தோசை, வடை, இதெல்லாம் எந்த ஐட்டமும் வேண்டாம். காலையில் நேரத்தில் இதெல்லாம் வேணாங்க. சிம்பிளாக ஏதாவது ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு தான் இட்லி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் தான் சாப்பிட்ணும். இல்லையா காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா பருப்பு வகைகள் எடுத்துக்கங்க. எத்தனையோ பருப்பு வகைகள் இருக்குது. நல்லா ஸ்டீமிங் பண்ணி நல்லா ஆனியன் மிக்ஸ் பண்ணி சாலட் பண்ணி சாப்பிடுங்க. இல்லையா நட்ஸ் ஜூஸஸ் இருக்குது. முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், இதெல்லாம் சும்மா ஒரு மூணு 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 போட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. சீட்ஸ் ஒரு நாலஞ்சு சீட்ஸ் வகை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாம் நைட்டு ஊற போட்டு காலையில் ஃபஸ்ட்டு ஃபுட்டாக ஜூஸ் மாதிரி போட்டு பேஸ்ட் மாதிரி குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு அப்புறம் சுண்டல் ஒரு நூறு கிராம் சாப்பிட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு அதுவே போதும். இன்கேஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சதுன்னா ஏதாவது ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி சாப்பிட்ருங்க. இதுவே காலையில் போதும். மத்தியானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உணவு சாப்பிடுங்க. ஒயிட் ரைஸ் சாப்பிடுங்க, குழம்பு ஊற்றிக்குங்க, ரசம் ஊற்றிக்குங்க, பொரியல் சாப்பிடுங்க, கூட்டு சாப்பிடுங்க. அப்பளம் வேண்டாம், வடை வேண்டாம், பஜ்ஜி வேண்டாம், போண்டா வேணாம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஊறுகாய் வேணாம், தயிர் வேணாம், மோர் ஊற்றிக்கலாம். சிறப்பாக திருப்தியாக மதியான நேரம் சாப்பிட்ருங்க. இரவு நேரத்தை பொறுத்த வரைக்கும் எது ஈஸியாக உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகுமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. இந்த இட்லி, தோசை, பரோட்டா, chapati, biryani, fried rice, fried item இதெல்லாம் எதுவுமே நைட் டைமில் சாப்பிடாதீங்க. நிறைய சர்வே எடுத்தால் நைட் டைமில் தான் நிறைய சாப்பிட்றீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஒன்று ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ஜீரணமாகக்கூடிய பொருளாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த தொந்திங்கிறது, அந்த தொப்பைங்கிறது நமக்கு குறையும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நான் உப்புமா சாப்பிட்றேன், சப்பாத்தி சாப்பிட்றேன், தோசை சாப்பிட்றேன், கோதுமை தோசை சாப்பிட்றேன், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சிம்பிளாக இன்னொரு டிப்ஸ் நான் கொடுக்கட்டுங்களா? காய் வகைகள், ஏதாவது ஒரு காய் வகைகள் ஒரு இரநூறு கிராம் ஒரு பொரியலோ கூட்டோ செஞ்சு தினமும் ஒரு காய் வகைகள் சாப்பிடுங்க. அதுக்கு ஏதாவது சைட் டிஷ் வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒயிட் ரைஸ் வச்சுக்கோங்க, போதும். இது மட்டும் போதும் எனக்கு தெரிஞ்சு. காய் வகைகள் மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டு எட்டரைக்கு பசிச்சதுன்னா ஏதாவது ஃப்ரூட் சாப்பிட்டிங்கன்னா போதும். எனக்கு தெரிஞ்சு இதை நீங்கள் ஒரு பத்து நாள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா, இந்த கான்செப்டுக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம், நலமாக இருக்கலாம். ஃபர்தராக நம்ம உடம்புல அந்த சுகர், அந்த ப்ரோட்டீன், அதாவது லாக்டோஸ்ன்னு சொன்னாலும் இல்லைங்க, குளோட்டின்னு சொன்னாலும் இல்லைங்க, ஸ்டோர் ஆகிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணலாம் இந்த உணவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. அதுக்கப்புறம் அதே மாதிரி படுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கெலாம் படுக்க போயிடுங்க. படுக்கிறதுக்கு முன்னால் ஒன் ஹவருக்கு முன்னால் செல்ஃபோன், இந்த வாட்ஸ்அப் பார்க்குறது, மீடியா பார்க்குறது, இதெல்லாம் ட்விட்டரை பார்க்குறதுலாம் விட்டுடுங்க விட்டுடுங்க. ஓகேங்களா? மனசு ரிலாக்ஸாக போய் படுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ், அதாவது எதனால் தெரியுங்களா மன அழுத்தம் வருது? ஏற்கனவே ஒரு நிகழ்வுகள் நடந்துடும், ஒரு பிரச்சனை நடந்துடும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துடும், இல்லை நம்ம சொன்னதை யாராவது செஞ்சுருக்க மாட்டாங்க, ஒரு வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள், துக்கங்கள் நம்ம மனசில் அந்த நிகழ்வுனால் வந்துடும். மறுபடியும் அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது, இவன் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணியிருக்கணும், இவனை என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை அப்படி ஹோல்டு பண்ணிவிட்டு அப்படியே அதை நினச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணுறது. அதை நினச்சிட்டே ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அடுத்தது நாளைய பற்றிய பயம், இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயம் வந்துடும். ஸோ நீங்கள் பாஸ்டில் இருக்கிறீங்க, ஃப்யூச்சரில் இருக்கிறீங்க, தயவு செய்து ப்ரெசண்ட்டில் இருக்க பாருங்கள். நடந்து போச்சு, இப்போ அடுத்தது என்ன செய்யலாம்? ஆமாம், ஆகக்கூடாது, இப்படி ஆயிடுச்சு, நான் இப்போ என்ன பண்ணலாம், ஏன் நான் பயப்படணும், அதுக்கு தான் நான் வேலை செஞ்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் கொடுங்க. உங்கள் மனசில் கொஞ்சம் பேசுங்க. ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டு வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, மன உளைச்சல் படாதீங்க. ஏன்னா நடந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி வைங்க. அதனால தான் அதுக்கு பேர் வந்து இறந்த காலம்னு சொல்லாங்க. இனிமேல் நடக்காத காலத்துக்கு நினச்சி பயந்துட்டு இருக்க வேணாம். ப்ரெசண்ட்டில் இருங்க. ப்ரெசண்ட்லேருந்து என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் நமக்கு போயிடும். ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த வீடியோவில் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன். செல்ஃப் டாக் ப்ராசஸ்ன்னு இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணால் இருக்கலாங்க. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம், ஆறு விதமான ஆழ்மன பயிற்சிகள் லிங்க் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸே உங்களுக்கு இருக்காது. மனசு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் மூடுக்கு வந்துடலாம். ஸோ உணவு வகை பார்த்துட்டோங்க. ரெண்டாவது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பற்றி நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. காலையில் ஈவினிங் டைமு ஒரு முப்பது நிமிஷம் வாக்கிங் போங்க. இந்த செல்ஃபோன் இல்லாமல் வாக்கிங் போங்க. இந்த செ இந்த வாக்கிங் போகும்போது எந்த நாயையும் கூட்டிகிட்டு போகாதீங்க. மனுஷ நாயும் வேண்டாம், உண்மையான நாயும் நமக்கு வேண்டாம். ஃபோன் இல்லாமல் தனியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வாக்கிங் போகல சார்னா சைக்கிளிங், ஒரு சைக்கிள் வாங்கி வச்சுங்க. காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், சாயந்தரம் ஒரு half an hour cellphone இல்லாமல் போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக உங்கள் ஹெல்த்து பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்புகள்லாம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒன்று நான் அந்த பார்க்கெலாம் எட்டு போட்டிருக்கும் தெரியுங்களா? எட்டு அப்படியே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு எட்டு எட்டு தடவை நடங்க. கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் நடந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்மளோட கொழுப்புக்கள், அந்த சுகர் சொன்னாலேங்க, அந்த சுகர், ப்ரோட்டீன், லாக்டோஸு, அந்த குளோட்டின் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்கள், ஒர்க் ஸ்ட்ரெஸ் எடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போது வீட்டு வழிமுறை வைத்தியங்கள் என்ன செய்யலாம்? வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இந்த கொழுப்புக்களை எப்படி கரைய வைக்கலாம், எப்படி தொந்தியை கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஒரு ஒன்பது வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. இதில் எது எது உங்களால் செய்ய முடியுமோ சிறப்பாக செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நான் ஒன்று பூண்டு சொல்லுவேன், ஒருத்தருக்கு பிடிக்கும் பிடிக்காது, சுரக்காய் சொல்லுவேன், வெள்ளை முள்ளங்கி சொல்லுவேன். எது யாருக்கு பிடிக்குதோ எந்த காய் பிடிக்குதான்னு எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதுல ஒம்பது ஐட்டத்தில் உங்களுக்கு எது எது பிடிக்குதோ ஒரு ஆறு ஐட்டமோ ஏழு ஐட்டமோ செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு மூணு நாள் மருந்தும் விருந்தும் மூணு நாளைக்கு. ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்திங்கன்னா மூணு நாள் செய்யுங்க, அடுத்தது ஒன்று எடுத்திங்கன்னா மூணு நாள் செய்யுங்க, அடுத்தது ஒன்று எடுத்திங்கன்னா மூணு நாள் செய்யுங்க. இப்படியே செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒன் எயிட்டி டேஸ், நூற்றி எண்பது நாள். முப்பதாவது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அறுபதாவது நாளில் கட்டாயம் நீங்கள் வெயிட் செக் பண்ணி பாருங்கள், கம்மியாக இருப்பீங்க. ஆனால் உணவு வகைகள், எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அறுபதாவது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன் எயிட்டி டேஸில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவான ரிசல்ட் வரும். என்ன செயல்படுத்தலான்னு பார்க்கலாங்க. வீட்டு வழிமுறைகள். ஃபஸ்ட்டு கார்லிக் எல்லாருக்குமே தெரியும், பூண்டு.
காலையில் குடிக்கணுன்னா நைட் டைமே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஏழு பூண்டு உரித்து நல்லா தட்டிக்குங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே சிம்மில் வச்சு அப்படியே ஹீட் பண்ணுங்கள். அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஆகணும். அப்படியே ஆறினோடனே எடுத்து வச்சுருங்க. குடிக்கிற தன்மைக்கு வந்தவுடனே ஃபஸ்ட்டு இன்டேக் அதை குடிச்சிருங்க. ஓகேங்களா? பூண்டு பிடிக்கிறவங்க தாராளமாக இதை செய்யலாம். சூப்பராக உங்களோட அந்த பெல்லி இருக்கிற கொழுப்புக்கள், அந்த லாக்டோஸும் அந்த குளூட்டனும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் ஒரு முப்பது நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது விஷயம், ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இஞ்சி நல்லா ஃபஸ்ட்டு சீரகம் நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணுங்கள். ஒரு மீடியமில் வச்சு ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணுங்கள். இறக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்ததுக்கப்புறம் இஞ்சி இருக்குது இல்லைங்க, ஒரு சின்ன துண்டு எடுத்துங்க. சின்ன சின்ன துருவலாக போட்டு இஞ்சியை போட்டுருங்க. போட்டுட்டு எடுத்து இறக்கி வச்சுருங்க. ஆறட்டும். குடிக்கிற தன்மைக்கு வந்தவொடனே ஒரு ஆஃப் லெமன் எடுத்து புழிஞ்சி வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சூப்பராக குடிங்க. இது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஒரு பத்து நாள் கூட கண்டினியூ பண்ணுங்கள். இது எதுவுமே சைடு எஃபெக்டே கிடையாதுங்க. இப்போ நான் சொல்கிற ஒம்பது ஐட்டமே யார் வேணால் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் நான் சொல்கிறேன். மூணாவது ஐட்டம் வெண்பூசணி, சுரைக்காய், முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. இந்த மூணு காய் எந்த காய் யாருக்கு பிடிக்குதோ, மூணும் பிடிக்குதுன்னாலும் சரிங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஜூஸுங்க. ஒரு நாளைக்கு வெண்பூசணி ஜூஸ் ஒரு மூணு நாள் குடிங்க. சுரக்காய் ஜூஸ் ஒரு மூணு நாளைக்கு கொடுங்க. முள்ளங்கி ஜூஸ் மூணு நாளைக்கு குடிங்க. சார் முள்ளங்கியெல்லாம் ஜூஸ் குடிக்க முடியாது சார். குடிக்காதீங்க, கூட்டு பண்ணுங்க, பொரியல் பண்ணுங்க, சாப்பிட்டு போங்க. நைட்லனா ஃபுட் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு இரநூறு கிராம் காய் சொல்லியிருக்கேன் இல்லைங்க. ஒரு நாளைக்கு வெண்பூசணி சாப்பிடுங்க, சுரக்காய் ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க, முள்ளங்கி ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. ஒரு இரநூறு கிராம் பண்ணி நைட்டு ஏழு மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ ஏதாவது ஒரு உடம்புக்கு நம்ம இன்டேக் எடுத்துக்கங்க. ஜூஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். அப்புறம் நாலாவது ஐட்டம், நல்ல தேன் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா குடிக்கிற மாதிரி ஹாட் வாட்டர் குடிக்கிற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் ஊற்றுங்க. நைட் டைமில் ஆஃப்டர் ஃபுட்டுக்கு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குடிச்சிட்டு படுத்து தூங்குங்க. அப்படியே அந்த ஃபேட்டெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது விஷயம், கொள்ளு. நம்ம வீட்டிலே இருக்குங்க. சும்மா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தில் அப்படி அப்படி முடிச்சு போட்டு வைங்க. அப்படியே முளை கட்டி இருக்கும். காலையில் அந்த ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சாப்பிடுங்க, அது போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. தயவு செய்து இந்த கொ இந்த கொலஸ்ட்ராலு பாடி தொந்தி இருக்கிறவங்க டீ காஃபி சாப்பிட்றது, சுகர் சாப்பிட்றதெல்லாம் விட்டுருங்க. நான் ஒரு டீ சொல்கிறேங்க. நல்லா ஹாட் வாட்டர் எடுத்துக்கங்க. ஒரு டம்ளர் குடிக்கிற அளவுக்கு தண்ணி நல்லா இல்லை நல்லா சூடாகவே எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிட்டிகை, இது வந்து ஒரு சிட்டிகை, ரெண்டு சிட்டிகை பட்டை பவுடர், ரெண்டு சிட்டிகை மஞ்சள் பவுடர், ரெண்டு சிட்டிகை மிளகு நல்லா போட்டு கலக்குங்க. சிறப்பாக குடிங்க. கொஞ்சம் உங்களுக்கு அதில் கசக்கிற மாதிரி எதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. காலையில் நேரத்தில் சிறப்பாக குடிங்க. அற்புதமான டீ. ஏழாவது, ஹாட் வாட்டரில் ஓமம் நல்லா பாயில் பண்ணிவிட்டு டெய்லி நைட் ஆனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் குடிங்க. இது நான் சொல்கிற எல்லா பொருட்களுமே உங்கள் வீட்லேயே இருக்குங்க. இதுக்குன்ட்டு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய விஷயமே இல்லை. ஓமம் இல்லாத வீடு கிடையாது. சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க. இல்லைன்னா கூட வாங்குங்க, ஒரு இருபது ரூபா கொடுத்தா ஓமம் வந்துடும். சிறப்பாக எவ்வரி நைட் ஆனால் ஹாட் வாட்டரில் ஓமம் போட்டு நல்லா பாயில் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை நைட் ஆனால் எட்டு மணிக்கு குடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் படுக்கிறீங்க இல்லைங்க, படுக்கும்போது விளக்கெண்ணெய் சும்மா நம்ம பாதத்துக்கு நல்லா தேய்ச்சிக்கங்க. தொப்புளில் ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு வச்சுக்கங்க. இது நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். ஓகேங்களா? இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்ம கொழுப்புக்களை வந்து ஒரு ரீஅலைன் பண்ணும். ஃபர்தராக கொழுப்புக்கள் டெபாசிட் ஆகாமல் இருக்கும். ஏற்கனவே இருக்கிற கொழுப்பை கழிச்சிக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஐட்டம் ரொம்ப முக்கியமானதுங்க. டெய்லி நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா சீரக தண்ணீர் மட்டும்தான் குடிக்கணும். இப்போ அடுத்த நாளுக்கு என்ன குடிக்கிறேங்கிறது இன்றைக்கே ஒரு மூணு லிட்ரு வேணும், நாலு லிட்ரு வேணும்னா நல்லா ஒரு ஒரு லிட்டருக்கு ஒரு மூணு ஸ்பூன் நல்லா சீரகம் போட்டு, ஒரு நாலு லிட்ரு வேணும்னா ஒரு பத்து ஸ்பூன் நல்லா சீரகம் போட்டு நல்லா சின்ன ஸ்பூனில் உப்பெல்லாம் எடுப்போம் இல்லைங்க, சின்ன ஸ்பூன் டீஸ்பூனில் ஒரு பத்து ஸ்பூன் போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுருங்க, ஆற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் குடிக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டராக குடிங்க. சீரக வாட்டர் நம்ம உடம்புல இருக்கிற எங்கெங்கே கொழுப்புக்கள் இருக்கோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிடுங்க. இந்த ஒன்பது வழிமுறைகள் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த உங்களோட உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொழுப்புக்கள் எங்கெங்கே ஸ்டோர் ஆகிருக்கோ வயிற்று பகுதியில், தொடை பகுதியில், இடுப்பு பகுதியில் இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகிட்டே வந்துடும். அறுபது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடுங்க. Just one eighty days follow பண்ணுங்கள். உங்கள் ரிசல்ட் என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம் உணவு முறைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிடுங்க. எக்ஸசைஸ் அண்டு அந்த self talk process, work stress கம்மியாகிறதுக்கு அதையும் செஞ்சுருங்க. இந்த ஒன்பது வழிமுறைகளில் எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை ரியலாக செயல்படுத்துங்க. பர்டிகுலராக ஃபுட் ஐட்டத்தில் மட்டும் இரவு ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. இந்த tea, coffee, Horlicks, Boost, bajji சாப்பிட்றது, சமோசா சாப்பிட்றது, பப்ஸு சாப்பிட்றது, packed food, cool drinks, night டைமில் போய் பிரியாணி சாப்பிட்றது, சப்பாத்தி சாப்பிட்றது, பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்றது, இந்த மாதிரி எந்த ஐட்டமும் சிக்கன் ஐட்டம் இதெல்லாம் நைட் டைமில் தயவு செய்து வச்சுக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு தொந்தி குறையுதா குறையலையான்னு சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைஞ்சே தீரும். செயல்படுத்திட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.